இங்க ஒருத்தன் காட்டுக்கு நடுவுல வண்டி ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ரோட்ல ஏதோ கிடக்கிறத பார்த்து பயந்து ஒரு பள்ளத்துல உள்ள ஒரு மரத்துல போய் மோதி ஆக்சிடென்ட் பண்ணிடுறான். அப்படியே அடுத்த நாள் ஆக ஆரம்பிக்குது.
ஆ.
அந்த டாக்ஸில உள்ள ஒரு பொண்ணு மட்டும் எந்திரிச்சு எந்த இடத்துலடா கொண்டு எங்களை விட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையனும் மெயின் ரோட்ல உள்ள ஒரு மரத்து மேலதான் நான் மோதினேன்னு சொல்றான்.
அப்படியான்னு
அப்படியான்னு கேட்டுட்டு கார் டோரை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். ஏன்னா அந்த இடத்துல ரோடு இருக்கிற மாதிரி சின்ன அடையாளம் கூட இல்ல.
அப்படியே
அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாங்க. தூரத்துல ஒரு வீடு தெரியுது. அந்த வீட்டுல யாராவது இருக்காங்களான்னு போய் பாக்குறாங்க.
கதவை
தட்டிலாம் பாக்குறாங்க. ஆனா அந்த வீட்டுல யாருமே இருக்கிற மாதிரி சுத்தமா தெரியல. அந்த இடத்த விட்டு கிளம்பி வேற ஏதாவது வழி கிடைக்குமான்னு காட்டை சுத்தி தேடுறாங்க.
அப்படி எல்லாருமே
எல்லாருமே ஒவ்வொரு திசையில தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு காருக்குள்ள வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து பொண்ணுக்கு தூரத்துல ஒரு சத்தம் கேக்குது.
அந்த
அந்த சத்தம் எங்க இருந்து வருதுன்னா அந்த வீட்டு டோர் திறக்கிற மாதிரி சத்தம் கேக்குது.
இவ்வளோ
அங்க எங்க பாக்கா அங்க ஒரு கப்பிள்ஸ் இருக்காங்க. அவங்களும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே காட்டுக்குள்ள போய் தேட போயிட்டாங்க ஏதாவது வழி கிடைக்குமான்னு.
இந்த பொண்ணும்
தனியா தான் இருக்கு. அதனால சரி ஓகே நம்மளே போய் அந்த வீட்டுக்குள்ள யார் இருக்கான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணே கிளம்ப ஆரம்பிக்குது.
அந்த பொண்ணு
பொண்ணு அப்படியே உள்ள போக ஆரம்பிக்குது. வீடை பார்க்கறதுக்கு ஒரு பழங்காலத்து பேய் வீடு மாதிரி இருக்கு. அதுல நிறைய போட்டோ பிரேம்ஸ்லாம் ஆட்டு தலையை மாட்டின மாதிரியே இருக்கு.
இதெல்லாம்
பார்த்து அந்த பொண்ணு ரொம்பவுமே பயந்துடுறா. அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துக்குள்ள போகும்போது ரொம்பவுமே கத்திடுறா. அந்த மாதிரி பயங்கரமா இருக்கு.
கத்துன
சத்தத்துல டாக்ஸில வந்த எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வந்து பார்த்தா மூணு மண்டை ஓடு மாட்டிய மூணு போட்டோ பிரேம்ஸ் இருக்கு.
அந்த
போட்டோ பிரேம்ஸுக்கு கீழே அவங்க வாழ்ந்த வரலாறு அனைத்துமே எழுதப்பட்டிருக்கு. அந்த கார் டிரைவர் எல்லாத்தையுமே படிக்க ஆரம்பிக்கிறாரு.
இந்த போட்டோ
போட்டோ பிரேம்ல உள்ள மூணு பேருமே இந்த ஊருக்கு வரும்போது இந்த ஊர்ல வறட்சி பசி பட்னியால மக்கள் எல்லாருமே ரொம்பவுமே அவதிப்பட்டுட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க.
இந்த மூணு
மூணு பேருமே அந்த மக்கள் கிட்ட போய் பேசுறாங்க. நீங்க எனக்கு உயிர்களை பலி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பசி பட்னியில இருந்து ஒரு விடுதலை வாங்கி தரேன்னு அவங்க மூணு பேருமே சொல்றாங்க.
சரி நாங்க
நாங்க எங்கள்ல ஒருத்தரை தேர்ந்தெடுத்து தினமும் உங்களுக்கு பலி கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கிறாங்க.
அதுக்கப்புறமா
அப்புறமா கண்ணை வெட்டி ஒருத்தனுக்கு பலி கொடுக்குறாங்க, காதை வெட்டி ஒருத்தனுக்கு பலி கொடுக்குறாங்க, நாக்கை புடுங்கி ஒருத்தனுக்கு பலி கொடுக்குறாங்க.
எதனால
எதனால இந்த மாதிரி பலி கொடுக்குறாங்கன்னா அதுல ஒருத்தனுக்கு காது கேட்காது, இன்னொருத்தனுக்கு வாய் பேச முடியாது, அதுல இன்னொருத்தனுக்கு கண்ணு தெரியாது.
அதனால
அதனாலதான் எனக்கு இல்லாதது உனக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை புடுங்கி இவங்களுக்கு பலி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த கதையெல்லாம் படிச்சுட்டு இவங்களும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து உட்கார்ந்துருக்காங்க. இந்த இடத்த விட்டு எப்படி போகணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்த இந்த கதையில ரொம்ப பயங்கரமான சம்பவம்லாம் வரப்போகுது. இந்த கதையெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வர்ற பாட்டில் அந்த ஃபுல் கதையுமே சொல்கிறேன்.